கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்னைக்கு ராத்திரி வேளையிலும் தேவனோட வார்த்தைகளுமாய் உங்களோடு கூட இருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் ஒருபோதும் நம்மை கைவிடாதே நம்மை நேசிக்கிற நல்ல தகப்பனாய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளிலும் கூட நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க, உம்முடைய வசனங்களை கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற எல்லா மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி எல்லா மக்களும் தேசத்தில் ஆசீர்வதித்து ஆண்டவரே தேசத்தில் நன்மைகளை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தோடு இருக்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா குடும்பங்கள் மேலும் உமது பிரசன்னம் இறங்கி வருந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். உமது வல்லமை ஓரோ மக்களுடைய மேலும் ஊற்றப்படுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை பலப்படுத்த ஆசீர்வதியும். இந்த நாளுகளில் கர்த்தரே நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது பெரிய விடுதலைகள் நடக்கப்பட, பெரிய ஆசீர்வாதங்கள் உண்டாகப்பட, எதிரிகள் மறையப்பட, எல்லா எதிரிகள் எதிர் சக்திகள் எரிக்கப்பட ஆண்டவரே நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் ஆண்டவரே ஓரோ குடும்பங்களில் தெய்வீக கிருபை உண்டாகட்டும், தெய்வீக பிரசன்னம் இறங்கப்படட்டும். இந்த மக்கள் ஆசீர்வாதத்தோட நன்மைகளை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே வசனத்தில் பலப்பட்டிருக்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லா வியாதிகள், பலவீனதைகள், கண்ணு நீரான சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படட்டும். எல்லா தந்திர மந்திர சக்திகள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படட்டும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் நீர் பரிசுத்தராய் எங்களோடு கூட இருந்து நீர் வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துத நல்ல தகப்பன். எபேசியர் 2ஆம் அதிகாரம் അതിന്റെ 18-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இருபட்சக்கார்க்கும் ஏக ஆத்மாவினால் பிதாவிങ്കലേക്ക് பிரவேசனம் உண்டு. இங்கு இருபட்சக்காராயிருக்கிற இருபட்சக்கார்க்கும் ஏக ஆத்மாவினால் பிதாவிങ്കലേക്ക് பிரவேசனம் உண்டு. இங்கு நமக்கு வசனத்தில் பார்க்கும்போது பிதாவிങ്കലേക്ക് நமக்கு ஒரு பிரவேசனம் உண்டு என்று நமக்கு காணப்படுகிறார். நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நாம் இந்த உலகத்தில் இருட்டிலும் அந்தகாரத்திலும் இருந்திருக்கிறார். பலவீனதையோடு இருந்த மக்கள், தேவன் இல்லாத இருந்த மக்கள், இந்த நாள்களில் நாம் பிதாவிங்கலேக்கு ஒரு பிரவேசனம் கிடைத்தவங்களாய் காணப்படுகிறார். இங்கே நமக்கு பார்க்கும்போது இருபட்சக்காருக்கும் ஏக ஆத்மாவினால் ஒரு பிரவேசனம் நமக்கு கிடைத்திருக்கிறார். அப்ப ஏக ஆத்மாவு, தேவனுடைய ஆத்மாவு தேவனிலிருந்து நமக்கு கிடைக்குதா? அதே பரிசுத்த ஆத்மாவினால் நமக்கு ஒரு அதே பிதாவிங்கிலேக்குள்ள ஒரு பிரவேசனம் கிடைக்கப்படுகிறார். இங்கே 11ஆமത്തെ வசனம் நான் வாசிக்கும் போது, எபேசியர் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 11ஆமത്തെ வசனம் வாசிக்கும் போது, முன்பே பிரகிருத்தியால் ஜாதிகளாயிருந்து. அப்போ முன்னமே பிரகிருத்தியால் நம்ம ஜாதிகளாயிருந்திருக்கிறார். தேவனிலிருந்து தூரமாய் அகன்று போனவங்களாயிருந்திருக்கிறார். நாம் ஜடத்தை அதை நாம் நம்பி அதன்படி நடக்கிற மக்களாயிருந்திருக்கிறார். இந்த ஜடத்துடைய இச்சைகளின்படி நடக்கிற மக்களாயிருந்திருக்கிறார். இந்த உலக பிரகாரம் என்னென்ன செய்ய வேண்டி இருந்திருக்குதோ அதெல்லாம் செய்தவங்களாயிருந்திருக்கிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுது, முன்பே நீங்க பிரகிருதியால் ஜாதிகளாயிருந்தும், ஜாதிகள் செய்த விஷயங்கள் எல்லாம் செய்த மக்களாயிருந்திருக்கிறார். இன்னைக்கோ ஏக ஆத்மாவினால் நமக்கு ஒரு விடுதல் கிடைக்கப்பட்டிருக்கிறார். பிதாவிங்கலேக்கு ஒரு பிரவேசனம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறார். இங்கே 13ஆமത്തെ வசனம் நான் வாசிச்சு பார்த்தால், முன்னே தூரமாயிருந்த நீங்கள், அப்போ இயேசுவிலூடே நமக்கு அதை அவருடைய இரத்தத்தால் நமக்கு சமீபமாகிறதுக்கான கிருபையை நமக்கு கர்த்தர் செய்திருக்கிறார். அப்போ வசனம் இங்கே பார்க்கப்படும் போது, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் இரத்தத்தால், கிறிஸ்து இயேசுவுக்குள் அவருடைய இரத்தத்தால் நாம் சமீபமானோம் என்று நமக்கு இங்கே வசனத்தில் பார்க்கப்படுகிறார். அப்போ முன்னே தூரமாயிருந்த நாம், முன்னே ஜாதிகளாயிருந்த நாம், உலக பிரகாரம் உள்ள ஜடத்தில் அதை நாம் ஜடத்தின் இச்சைகளுக்கு அதை நம்பி நடந்த நம்ம இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவினால் அவருடைய இரத்தத்தால் நாம் சமீபமாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். என்னை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நாம் இயேசு கிறிஸ்துவுடைய சமீபமாய் வர வேண்ட மக்களாய் இருக்கிறோம். நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருக்கு சமீபமாய் வருத மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். தூரமாய் இருக்கிறவங்களாய் அல்ல. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் நீங்க சமீபமாயிருக்கிறார். இயேசுவுடைய ரத்தத்தால் நாம் பிதாவிங்களுக்கு ஒரு பிரவேசனம் கிடைத்தவங்களாய் காணப்படுகிறார். அப்ப இயேசு இந்த உலகத்தில் வந்ததினாலே, அவருடைய ரத்தம் சிந்தியதினாலே, நாம் ஜாதியராயிருந்த நாம், நாம் உலக பிரகாரம் நடக்கிறவங்களாயிருந்த நாம், தூரமாயிருந்த நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமாய் மாற்றப்பட்டிருக்கிறார். தேவனுக்கிட்ட வர நமக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருடைய இரத்தத்தால் நமக்கு ஒரு விடுதல் கிடைத்திருக்கிறார். அப்போ ஏக ஆத்மாவினால் நமக்கு ஒரு விடுதல், ஏக ஆத்மாவினால் பிதாவிங்கிലേക്ക് ஒரு பிரவேசனம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். 12ஆமத்து வசனம் வாசிக்கும் போது, ஆ காலத்து கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலினுடைய காணியாட்சிகளுக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவரும் உலகத்தின் தேவனற்றவருமாய் இருந்திருக்கிறார் என்று காணப்படுகிறார். அப்போ இந்த உலகத்தில் தேவனற்றவராயிருந்த நம்ம, விசுவாசம் இல்லாத நம்பிக்கை இல்லாத இருந்த நம்ம, அநேக வாக்குத்தத்தங்களுக்கும் உடன்படிக்கையில் இருந்தும் நாம் தூரமாயிருந்த நம்மை இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருடைய இரத்தத்தினாலே நாம் ഇപ്പോൾ சமீபமாய் மாற்றப்பட்டிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நீங்க இப்போ தூரமாய் அல்ல, நம்ம இப்போ தூரமாய் அல்ல, நம்ம தேவனுக்கு சமீபமாய் வர இயேசு கிறிஸ்துவிலூടെ அவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த நாളുகளில் நாம் புதிய மனுஷனாய் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார். நாம் ஒரு புது மனுஷனாய் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ பழசா இருந்த அந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையிலிருந்து விட்டு போயிருக்கிறார். நாம் தூரமாயிருந்த சூழ்நிலைகள் இப்போ இயேசு கிறிஸ்துவிலூടെ நமக்கு அது மாற்றப்பட்டிருக்கிறார். நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே தேவனுக்கு கிட்டே, தேவனுக்கு சமீபமாய் கடந்து வந்திருக்கிறார். இப்போ ஞானும் நீங்களும் புது மனுஷனாய் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார், ஒரு புது மனிதனாய் மாற்றப்பட்டிருக்கிறார். அப்போ புது மனிதனாய் எப்படி மாற்றப்பட்டிருக்கிறார் என்றால், நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய இரத்தத்தால் நாம் விடுதல் பெற்றவங்கள் என்று விசுவசிக்கும் போது, அவருடைய இரத்தத்தால் நமக்கு ஒரு விடுதல் கிடைத்திருக்கிறார் என்று நம்பும் போது நாம் தேவனுக்கு சமீபமாய் மாற்றப்படுகிறார். இங்கே வசனம் சொல்லுகிறார், முன்னாடி நீங்க ஜாதிகளாயிருந்தோம், முன்னாடி நீங்க தூரமாயிருந்தோம், நம்பாதவங்களா இருந்தோம், நம்பிக்கை இல்லாத இருந்தவங்களா இருந்தோம், அதே உலகத்தின் அதே தேவனற்றவராயிருந்த மக்களாயிருந்தோம். இப்பொழுதோ நாம் தேவன் உள்ளவராயிருக்கிறோம்.
ஒரு உயிருள்ள தேவன் நமக்கு இருக்கிறார். ஒரு உயிருள்ள தேவன் நமக்கு இருக்கிறார். அவர் நம் வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை செய்வார். அவர் நம் வாழ்க்கையில் பெரிய நன்மைகளை கொண்டு நிரப்பார். அவர் நம்மை பலப்படுத்துவார். அவர் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பார். அவர் நமக்கு விடுதலை தருவார். இந்த உலகத்தில் நமக்கு சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் அவர் நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். இந்த நாளுகளில் நாம் புது மனுஷனாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். பழசை விட்டு நாம் புது மனிதனாய் மாற்றப்பட்டவராய், புது மனிதராய் சிருஷ்டிக்கப்பட்டவராய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். 19வது வசனம் வாசிக்கும் போது, பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாரும் ஒரே வீட்டாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருக்கிறோம் என்று நாம் காணப்படுகிறார். அப்போ அங்கே பரிசுத்தவான்களோட ஒரு ஐக்கியம் நமக்கு கிடைத்திருக்கு. முன்னவே நாம் அந்தகாரத்தில் இருந்திருக்கிறோம், முன்னமே தூரமாயிருந்திருக்கிறார், கர்த்தரிலிருந்து தூரமாயிருக்கிற மக்களாயிருந்திருக்கிறார். இப்போதும் நமக்கு பரிசுத்தவான்களோட ஒரே நகரத்தாரும் ஒரே வீட்டார் தேவனுடைய வீட்டாருமாய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்க நமக்கு தேவன் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்க கர்த்தர் நமக்கு, தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் நமக்கு உண்மையான தேவனாய் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு நமக்கு ஒரு பிரவேசனம் கிடைத்திருக்கிறார். ஆதாமும் ஏவாளிலூட அநேக மனுஷர் தேவனிலிருந்து தூரமாய் போயிருந்திருக்கிறார். தேவனுக்கிட்ட வர முடியாத சூழ்நிலை இருந்திருக்கிறார். இந்த நாளுகளிலோ அதே கர்த்தர் நம்மளை தேடி இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அவர் இந்த உலகத்தில் வந்து நமக்காக ரத்தம் சிந்தியதினாலே, நமக்காக அதை ரத்தத்தை கொடுத்ததினாலே, நமக்காக அவருடைய ஜீவனை கொடுத்ததினாலே ஞானும் நீங்களும் தேவனுடைய சமீபமாய் மாற்றப்பட்டிருக்கிறார். தேவனுக்கு சமீபமாய் வர நமக்கு கிருபை செய்திருக்கிறார். நாம் இப்போ அந்நியரும் பரதேசியும் தூரமாய் இருக்கிறவங்களும் அல்ல. நாம் இப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் இப்போ தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். அந்த தேவனுடைய பிள்ளைகளாய் புது மனுஷனாய் சிருஷ்டிக்கப்பட்டவராய் நாம் காணப்படுகிறோம். நமக்கு நடுவில் இருந்த அந்த பிரிவினையான நடு சுவரை அவர் இடித்து மாற்றி இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நமக்கு இருந்த அந்த பிரிவினை, நீங்க ஜாதியரும் நீங்க விசுவாசிகளும் என்று உள்ள ரெண்டு பிரிவினையே, அந்த நடுவில் உள்ள அந்த பிரிவினையான நடுசுவரை அவர் இடித்து போட்டிருக்கிறார். இன்னைக்கு யாரெல்லாம் நம்புதோ அவங்களை கர்த்தர் விடுவிக்கிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு யாரெல்லாம் விசுவசிக்குதோ அவங்களுக்கு கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்தவங்களாய் இருக்கிறார். இன்னைக்கு யாரெல்லாம் இயேசுவை நம்புதோ அவங்க பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளுதவங்களாய் இருக்கிறார். இன்னைக்கு யாரெல்லாம் கர்த்தரை நம்புதோ அவங்களுக்கு ஒரு பெரிய விடுதல் உண்டாகுதவங்களாய் காணப்படுகிறார். அப்ப இப்போ நாம் தூரமாய் இருக்கிறவங்களாய் அல்ல, தேவனிலிருந்து தூரமாய் போனவங்களாய் அல்ல, ஆதாம் மாதிரி ஏவாள் மாதிரி நாம் தூரமாய் இருக்கிறவங்களாய் அல்ல, இப்போ அவருக்கு சமீபமாய் வந்திருக்கிறோம். யாரால் நாம் சமீபமாய் வந்திருக்கிறார் என்றால் இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் அவருடைய இரத்தத்தினாலே நாம் தேவனுக்கு சமீபமாய் கடந்து வந்திருக்கிறோம். இப்போ நாம் தேவனுக்கு சமீபமாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாളുகளில் நமக்கு கிடைத்த பாக்கியம், நாம் பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாராயிருக்க, ஒரே வீட்டாராயிருக்க, தேவனுடைய வீட்டாராயிருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். இங்கே வசனத்தில் நாம் வாசிக்கும் போது கிறிஸ்து நமக்கு மூலக்கல்லாய் இருக்கிறது. கிறிஸ்து நமக்கு மூலக்கல்லாய் இருக்கிறது. அவருடைய விசுவாசத்தில், அவருடைய அதே நம்பிக்கையுள்ள அந்த அந்த தேவனுடைய மேல் நம்பிக்கையோடு நாம் கடந்து செல்ல தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். ஏனென்றால் நாம் தூரமாய் இருந்த போது, பிதாவிலிருந்து தூரமாய் இருக்கும் போது இயேசு கிறிஸ்து நம்மை சமீபமாய் மாற்றி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தேவனுக்கு சமீபமாய் மாற்றி இருக்கிறார். அப்போ இங்கே நமக்கு வாசிக்கும் போது பிதாவின்களைக்குள்ள பிரவேசனம் யாரிலூടെ கிடைக்கிறார் என்றால் இயேசு கிறிஸ்துவிலூടെ தான் நமக்கு பிதாவின்களைக்குள்ள பிரவேசனம் கிடைக்கிறார். அது ஏக ஆத்மாவினால் நமக்கு கிடைக்கப்படுகிறார் என்று இன்னைக்கு வசனத்திலூടെ நாம் வாசிச்சு கேட்டிருக்கிறார். இங்க 22வது வசனம் வாசிக்கும் போது, അവനിൽ നിങ്ങളെയും ദൈവത്തിന്റെ നിവാസമാക്കേണ്ടതിന് ആത്മാവിനാൽ ഒന്നിച്ച് പണിതു വരുന്നു. அப்போ இங்கே நம்மை தெய்வத்திന്റെ നിവാസമാക്കേണ്ടത്, அப்போ தேவனுடைய நிவாசமாക്കേണ്ടது, தேவனுக்கு தங்கியிருக்கிற ஒரு மந்திரமாய் நம்மை மாற்றுறதுக்காக, ஒரு ஆலயமாய் மாற்றுறதுக்காக ஆத்மாவினால் ஒന്നിച്ച് പണിതു വരുന്നു என்று நமக்கு பார்க்க முடியும். அப்போ ஆத்மாவினால் நாம் ஒரு மனப்பட்டு தேவனுக்கு தங்கி இருக்குதா ஒரு ஆலயமாய் ஞானும் நீங்களும் மாற்றப்பட்டிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் ஏக சரீரமாய் கர்த்தரில் அதை கர்த்தர் நமக்கு அதை கொடுக்கிற கிருபைக்கு ஒத்த வண்ணம் முன்னாடி கடந்து செல்லுத மக்களாய் இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்கிறார். பரிசுத்தவான்களோட ஒரு புது சிருஷ்டியாய் நாம் இந்த நாடுகளில் மாற்றப்பட்டிருக்கிறார். அப்போ நாம் தேவனுடைய நிவாசமாகேண்டது, ஆலயமாகேண்டது. நாம் இந்த நாளுகள் தேவனுடைய ஆலயமாய் மாற்றப்படணும். உங்களுக்குள்ளே கர்த்தருடைய ஆவி இருக்கிறார் என்று நமக்கு தெரியும். கர்த்தருடைய ஆவி நமக்குள்ளே தங்கி இருக்கிறது. கர்த்தருடைய ஆவி இருக்கிற இடம் உங்களுடைய தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று வசனத்தில் பார்க்கிறார். அப்போ தேவனுடைய ஆலயமாய் இருக்கிற ஞானம் நீங்களும் அதை ஆவியினால் நம்மை அதை பணிந்திருக்கிறார் என்று பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகள் அவர் நல்லவரும் விசுஸ்தரும் வாக்கு மாறாத தேவனுமாய் இருக்கிறார். அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய பலவீனதைகளை மாற்றி, வியாதிகளை மாற்றி, உங்களை பலப்படுத்த கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாளுகள் முன்னே நாம் இருட்டில் இருந்தோம், முன்னே நாம் அந்தகாரத்தில் இருந்தோம், நாம் வெளிச்சம் இல்லாத இருந்தோம், நாம் விசுவாசம் இல்லாத இருந்தோம், நாம் தேவன் இல்லாத இருந்தோம். இந்த நாளுகளில் நாம் தேவன் உள்ளவராய் இருக்கிறோம். ஒரு பிதாவான தேவன் நமக்கு உண்டு, ஒரு புத்திரனாய தேவன் நமக்கு உண்டு, பரிசுத்தராய தேவன் நமக்கு உண்டு, திரியேகரான தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் கூட இருக்கிறார். அதே ஞானும் நீங்களும் அதை பிரிவினை இல்லாதே ஞானும் நீங்களும் அதை கர்த்தருக்கு முன்பாக நிற்கப்பட எல்லாருக்குமாக ஒரு ரட்சிப்பை தேவன் நமக்கு திறந்து வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நம்புத யாரெல்லாம் அவங்க பிதாவிங்கிலேக்கு பிரவேசிக்க முடியும் என்று காணப்படுகிறார். அதை கர்த்தர் பிள்ளைகளை இங்கு வசனத்தில் பார்க்கிறார். இரு பட்சக்காருக்கும் ஏக ஆத்மாவினால் அதை பிதாவிங்கிலேக்கு ஒரு பிரவேசனம் இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய வசனங்களை கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீர் உண்மையான தேவன், எங்களை ஆசீர்வதிக்கிறவருமாய் கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தர், நீர் உண்மையான தேவன், எங்களை ஆசீர்வதிக்கிறவர் நீரே. இந்த நாள்களில் கர்த்தரே, எல்லா பலவீனதைகளை மாற்ற நீர் உண்மையுள்ள தேவன், எல்லா கண்ணு நீரான சூழ்நிலைகளை மாற்ற நீர் உண்மையுள்ள தேவன். நீங்க வசனத்தில் நீர் எங்களோடு கூட பேசி இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்காக ஒரு பிரவேசனம் உண்டு.
ஏக ஆத்மாவினால் பிதாவின்கലേക്ക് ஒரு பிரவேசனம் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்றுள்ள ஒரு வசனத்தை நாங்கள் நினைவு கூற அதை கேட்க நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீங்க கடந்து வந்த ஓரோ மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். எல்லா மக்களுடைய குடும்பங்களில் தெய்வீக சமாதானம் உண்டாகட்டும். வரவேண்ட மக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாளையிலிருந்து எல்லா மக்களும் கடந்து வர வசனங்கள் கேட்கப்பட நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்த எல்லா குடும்பங்களில் இருக்கிற வியாதிகள், பலவீனதைகள், கஷ்டங்கள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறப்பட ஒரு சௌக்கியமுள்ள மக்களாய் இருக்க நீர் கிருப செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.